கடகராசி நண்பர்களுக்கு, கடகராசிக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரயாணங்கள் நிறையா இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் ரொம்ப அற்புதமான பிரயாணமாக இருந்திருக்கும். கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கோயில் அர்ச்சகராக இருக்கவங்க, யோகா ஆசிரியராக இருக்கவங்க, சொற்பொழிவாளராக இருந்துருக்காங்க, மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேட்ரிமணி நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி யோகா ஆசிரியராக இருந்திருக்கிறவங்க, தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீக குருமார்களாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கோயில் அறக்கட்டளை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபவுண்டேஷன், ட்ரஸ்ட் இது போன்ற வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருந்துட்டு இருக்கு. அப்பா, தாத்தா, பெரியப்பா, பெரியவங்க செய்த தொழிலையே நான் எடுத்து பண்ணுறேன், ஹெரிடிட்டியாக இதை வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய எல்லா தொழில்களும் வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், மேலே எக்ஸாம் எழுதுறது, உயர் பதவிக்காக எழுதக்கூடிய எக்ஸாம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸாமுக்கு படிக்கிறது, எஜுகேஷனுக்காக லோன் வாங்குறது போன்ற எல்லா விஷயங்களும் ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் ரொம்ப உகந்த நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்னைக்கு வந்து ஒரு 70% நீங்கள் நடத்துறீங்கன்னா 30% உங்களுடைய பூர்வ புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் பண்ண நல்லது அது வந்து உங்களுக்கு முன்னாடி நின்று அந்த காரியத்தை நடத்தி கொடுத்துரும். பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்றைய தினம் ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இன்றைய தினத்தில் ஏதேனும் ப்ராப்ளம், ஏதேனும் ஐயோ இன்னைக்கு காலையில் எழுந்துச்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, என்னை இரிட்டேஷன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு டைம் சரியில்லை, அதை உங்ககிட்ட வந்து உங்களுடைய நல்ல விஷயத்தை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிங்கன்னா இந்த சாதகமான நாளை உங்களால் அனுபவிக்க முடியும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு, சக்தி வழிபாடு, சக்தியை கொண்டு செயல்படுங்க, வெற்றி வழிபாடாக மாறும்.